பிறைவெளியின் பிரகாசத்தில் பேசுவோம். நமது சமூகத்தின் கல்வி, கலை, இலக்கியம், கலாசாரம், பண்பாடு, மரபுரிமைகள், வரலாறு தொடர்பான ஆளுமைகளோடு கருத்தாடுகின்ற பிறைவெளி நிகழ்ச்சியில் நேர்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. பிறைவெளி நிகழ்ச்சி பிரதி ஞாயிறு மாலை ஐந்து மணிக்கு பிறை டிவியினூடாக உங்களை வந்து சந்திக்க இருக்கிறது. பிறைவெளியினூடாக ஆளுமைகளை நாம் அழைத்து வந்து பேசுவதற்கு காரணம் இருக்கிறது. நமது சமூகத்தினுடைய பண்பாடு, பழக்க வழக்கங்கள், செயற்பாடுகள் இவை அனைத்தும் வெளிக்கொணர்வது எமது நோக்கமாக இருக்கின்றது. குறிப்பாக தனி மனிதர்கள் சமூக மனிதர்களாக மாறுகின்ற போது சமூகத்தின் பங்களிப்பு பிரதானமானதாக மாறிவிடுகிறது. குறிப்பாக மனிதன் ஒரு சமூக பிராணி என்று சொல்வோம். மனிதன் மனிதனோடு இணைகின்ற சமூக செயற்பாடுகள் வேண்டப்படுவனவாக இருக்கின்றன. இன்றைய நிகழ்ச்சியில் கூட ஒரு சமூக சேவை நிறுவனத்தினுடைய செயற்பாடுகள் குறித்தே நாம் பேச இருக்கின்றோம். ரம்ய லங்கா, ரம்யமான இந்த மாலை பொழுதிலே நேர்களோடு இலங்கையில் பல பகுதிகளிலும் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற ரம்ய லங்கா நிறுவனம் தொடர்பாகவே நாங்கள் பேச இருக்கின்றோம். அது தொடர்பான கருத்துக்களை நேர்களோடு இன்றைய நிகழ்ச்சியில் பரிமாறிக்கொள்வதற்காக அஷேக் மாலிக் ஜலால்தீன் இஸ்லாஹி அவர்கள் கலையகம் வருகை தந்திருக்கின்றார்கள். ரம்ய லங்காவினுடைய சிரேஷ்ட நிறைவேற்று அதிகாரியாகவும் இருக்கின்ற அவர் எம்பிஏ பட்டதாரியும் கூட, சமூக செயற்பாடுகளில் அதிகம் ஈடுபாடு காட்டுகின்ற ஒருவர். செயற்திறன் மிக்க அந்த இளைஞனை பிறைவழி அன்போடு வரவேற்கின்றது. அஸ்ஸலாமு அலைக்கும் அஷேக் மாலிக் இஸ்லாஹி அவர்களே.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ரம்ய லங்கா, இந்த ரம்ய லங்காவினுடைய செயற்பாடுகள், இலக்குகள், நோக்கங்கள் அது குறித்து நாங்கள் பேச இருக்கின்றோம். முதலிலே நீங்கள் இந்த ரம்ய லங்காவை பற்றி ஒரு அறிமுகத்தை சொல்ல வேண்டும்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முதலில் நான் இந்த கேள்விக்குள் நுழையும் முன்னர் இவ்வாறான ஒரு அற்புதமான ஒரு சந்தர்ப்பத்தை எங்களுக்கு வழங்கிய பிறை டிவி மற்றும் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகின்ற உங்களுக்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவிக்க வேண்டும். உண்மையில் ரம்யலங்கா என்ற நிறுவனம் சம்பந்தமாக இந்த நாட்டு மக்களுக்கு அறிமுகப்படுத்துகின்ற இந்த ரம்யலங்கா என்ற இந்த நிறுவனம் இந்த நாட்டில் செய்கின்ற சேவைகள் சம்பந்தமாக இந்த மக்களுக்கு கொடுத்து எடுத்துச் செல்கின்ற மற்றும் இந்த ரம்யலங்கா செய்கின்ற இந்த வேலைகளை இந்த நாட்டில் உள்ள ஒவ்வொரு தனிநபரும் பிரஜையும் எவ்வாறு இந்த பங்களிப்பு செய்யலாம் என்ற இந்த நோக்கங்களை அடிப்படையாக கொண்டு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து தந்த பிறை டிவி மற்றும் அந்த தொகுப்பாளர்கள் அது சம்பந்தமான நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைப்பவர்களுக்கு நாங்கள் ரம்யலங்கா சார்பாக முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
உண்மையில் உங்களுடைய கேள்விக்குள் நுழைந்தால், ரம்யலங்கா என்ற இந்த பெயரை நாங்கள் சொல்கின்ற பொழுது இந்த நாட்டிலே முன்னோடி இயக்கமாக இருக்கின்ற ஒரு பேர் இயக்கமாக இருக்கின்ற இலங்கை ஜமாத்தே இஸ்லாம் என்ற அந்த அமைப்பை எங்களுக்கு மறந்துவிட்டு அல்லது அந்த பெயரை கூறாமல் இந்த ரம்யலங்கா என்ற பெயரை எங்களுக்கு கூறுவது கடினம். ஏனென்றால் இலங்கை ஜமாத்தே இஸ்லாமி என்ற அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு இலங்கை மண்ணிலே உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இந்த நாட்டிலுள்ள முஸ்லிம் சமூகம், குறிப்பாக முஸ்லிம் சமூகம், இந்த நாட்டிலுள்ள மக்கள் மக்களின் முன்னேற்றம், அவர்களுடைய அபிவிருத்தி, அவர்களுடைய வளர்ச்சி சம்பந்தமாக இயங்குகின்ற இந்த அமைப்பு இந்த நாட்டிலே தொடர்ந்தேர்ச்சியாக முஸ்லிம் சமூகத்தின் முன்னேற்றம் சம்பந்தமாகவும் இந்த நாட்டு மக்களின் முன்னேற்றம் சம்பந்தமாகவும் தொடர்ந்தேர்ச்சியாக பணிபுரிந்து வந்த அமைப்பு. இந்த பயணத்தில் ரம்யலங்கா சம்பந்தமாக ஓரிடத்தில் இந்த ஜமாத்தே இஸ்லாம் என்ற அமைப்பு ஒரு தீர்மானம் எடுக்கிறது. இந்த நாட்டினுடைய முன்னேற்றம் சம்பந்தமாகவும் இந்த நாட்டினுடைய அபிவிருத்தி சம்பந்தமாகவும் இந்த நாட்டு மக்களின் நலன் கருதியும் தனியாக இயங்குகின்ற ஒரு அமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். அந்த அமைப்பு இந்த நாட்டிலே முழுக்க முழுக்க இந்த நாட்டின் அபிவிருத்தி, நாட்டு மக்களின் நலன் கருதியே பணிபுரிய வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த ரம்யலங்கா என்ற அமைப்பை உருவாக்கியது இலங்கை ஜமாத் இஸ்லாமி. உருவாக்கி இந்த அமைப்புக்கான தனியான ஒரு முகாமைத்துவ சபை, பணிப்பாளர் சபையை உருவாக்கி சுதந்திரமாக இயங்குகின்ற ஒரு அமைப்பாக ரம்யலங்காவை இலங்கை ஜமாத் இஸ்லாமி அறிமுகப்படுத்தியது. இது இலங்கையிலே பதியப்பட்ட ஒரு அமைப்பாகவும் செயற்பட்டு கொண்டிருக்கிறது.
ரம்யலங்கா அதனுடைய பெயர் கூட ரம்மியமானதாக இருக்கிறது. நீங்கள் குறிப்பிட்டது போல இலங்கை ஜமாஅத்தே இஸ்லாமியினுடைய ஒரு ஒரு மிக முக்கியமான ஒரு பணியாற்றுகின்ற சமூக நிறுவனமாக இந்த அமைப்பு இருப்பதே மிக முக்கியமாக இருக்கின்றது. ரம்யம் என்கின்ற அந்த இனிமையை இதயங்கள் இதயங்களோடு இணைகின்ற, இதயங்கள் இதயங்களோடு சேர்ந்து பணியாற்றுகின்ற ஒரு மானுடநேய வேலை திட்டத்தை கொண்டு போவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். அதுதானா ரம்யலங்கா என்பதற்கான பொருள்?
மிகவும் அழகான முறையில் வர்ணித்து ரம்யலங்காவுடைய பெயரை நீங்கள் கூறினீர்கள். உண்மையில் ரம்யலங்கா என்ற பெயர் வைப்பதற்கு பிரதான காரணங்கள் இருக்கின்றன. ரம்யலங்கா என்ற இந்த சொல் வந்து தமிழிலும் ரம்யம்தான், சிங்களத்திலும் ரம்யம்தான். இரண்டு மொழிகளிலும் ஒரே கருத்தை சொல்லுகின்ற ஒரு பதம்தான் இந்த ரம்யம். குறிப்பாக ரம்யலங்கா என்ற இந்த நிறுவனம் ஒரு பொழுதும் நம்பவில்லை எமது நிறுவனம் மாத்திரம் இந்த நாட்டினுடைய முன்னேற்றம் சம்பந்தமாகவும் நாட்டு மக்களினுடைய நலன் கருதியும் பணிபுரிகின்ற எமது நிறுவனத்தால் மாத்திரம் இந்த நாட்டினுடைய அபிவிருத்தியில் எங்களுக்கு முற்றுமுழுதாக பங்களிப்பு செய்ய முடியாது என்ற விடயத்தை ரம்யலங்கா நம்புகிறது.
இதிலும் குறிப்பாக நாங்கள் ஆழமாக நம்புகின்ற விடயம் என்னவென்றால், இந்த நாட்டிலுள்ள அனைத்து இன மக்களும், அனைத்து இயக்கங்களும், அனைத்து சமூகங்களும், அனைத்து நிறுவனங்களும் ஒன்றிணைந்து கைகோர்த்து பணிபுரிகின்ற பொழுதுதான் இந்த நாட்டினுடைய முழுமையான அபிவிருத்தியை எங்களுக்கு அடைய முடியும். அந்த அபிவிருத்தியில் எங்களுக்கு ஒரு வீரியத்தை காண முடியும் என்று நாம் நம்புகிறோம். எனவே இவ்வாறான ஒரு பணியை செய்கின்ற பொழுது எங்களுக்கு ஒரு பொது பெயர் அவசியம் என்று தான் நாங்கள் கருதினோம். அதனால் இந்த பெயர் ரம்யலங்கா என்ற பெயர் மிகவும் பொருத்தம் என்ற அடிப்படையில் ரம்யலங்கா என்ற பெயரை இந்த நிறுவனத்துக்கு சூட்டியிருக்கின்றோம்.
மிக முக்கியமான ஒரு விடயம் நீங்கள் குறிப்பிட்ட விடயம், இந்த நாடு பல்லின சமூகங்களை கொண்டிருக்கின்ற பல மொழிகள் பேசப்படுகின்ற ஒரு நாடு என்ற வகையில் மனிதர்கள் மனிதர்களோடு உதவுபவர்களாக மாறுகின்ற போது இன சௌஜன்யம் என்பது, சமூக உறவு என்பது வலுப்பட்டதாக இருக்கும். அந்த வகையில் தான் உங்களுடைய இலக்கும் அமையும் என்று நினைக்கின்றேன். ஆகவே நீங்கள் இப்போது சொல்ல வேண்டும், ரம்ய லங்கா என்னென்ன இலக்குகளை கொண்டதாக அதனது செயற்திட்டத்தை வகைப்படுத்தி வழிப்படுத்தி வருகிறது என்று சொல்ல வேண்டும்.
மிகவும் முக்கியமான கேள்வி. எந்த ஒரு இலக்குகளும் இல்லாமல் ஒரு நிறுவனத்தை எங்களுக்கு முன்னே முன்னோக்கி செல்ல முடியாது. எங்களது நிறுவனம் வந்து ஐந்து இலக்குகளை அடிப்படையாக கொண்டு செயற்படுகின்ற ஒரு நிறுவனம். அதை நான் இவ்வாறு கூறினால் பொருத்தம் என்று நினைக்கின்றேன். நாங்கள் ஒரு ஆழமான நம்பிக்கையை வைத்திருக்கின்றோம். இந்த மனித சமூகம் ஒரு குடும்பத்தின் பரிணாம வளர்ச்சி என்ற ஆழமான நம்பிக்கை இருக்கிறது. இந்த மனிதனுக்காகத்தான் இந்த பிரபஞ்சம் படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தை கவனிக்கின்ற, பராமரிக்கின்ற இந்த முழு பொறுப்பும் மனிதனுக்கு இருக்கிறது. அது எமது கடமை என்ற ஆழமான ஒரு நம்பிக்கை எமது நிறுவனத்திலே பணிபுரிகின்ற அனைவருக்கும் இருக்கிறது. அதே போன்று இஸ்லாம் அவ்வாறான வழிகாட்டல்களையும் எங்களுக்கு தருகின்றது. நாங்கள் எமது எல்லா இலக்குகளையும் மனிதன் அல்லது மனிதனை மையப்படுத்தி தான் இந்த இலக்குகளை நாங்கள் வரையறுத்திருக்கின்றோம். இந்த நாட்டில் இருக்கின்ற வாழ்கின்ற ஒவ்வொரு பிரஜையும் உடல் உள ஆன்மீக ஆரோக்கியத்தோடு வாழ்வதை உறுதி செய்ய வேண்டும் என்பது எங்களது முதலாவது இலக்கு. அதற்கு நாங்கள் மனித நலன் என்று சொல்கின்றோம். எமது இரண்டாவது இலக்கு என்னவென்றால், இந்த நாட்டிலுள்ள வளங்கள் சரியான முறையில் பராமரிக்கப்பட வேண்டும். இந்த நாட்டிலுள்ள வளங்கள் சரியான முறையில் கையாளப்பட வேண்டும், அது வளர்க்கப்பட வேண்டும், அது பராமரித்து ஏனைய அடுத்த அடுத்த தலைமுறைக்கு அது கொடுக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் இரண்டாவது இலக்கை நாங்கள் வரையறுத்திருக்கின்றோம். எமது மூன்றாவது இலக்கு, நாங்கள் மனிதம் என்ற அடிப்படையில் வாழ்கின்றோம். இந்த நாட்டினுடைய சூழலை நாங்கள் பாதுகாக்கின்றோம், அதை பராமரிக்கின்றோம், அதை நாங்கள் மேம்படுத்துகின்றோம். அதே போன்று இந்த நாட்டினுடைய ஒரு உண்மைத்தன்மை அல்லது நாட்டினுடைய அந்த எங்களுடைய அந்த கலாச்சாரத்தை எங்களுக்கு மாற்ற முடியாது. நாங்கள் இனங்களாக வேறுபட்டாலும், பிரதேசங்களாக வேறுபட்டாலும், மொழிகளாக வேறுபட்டாலும், நாங்கள் இன, மத, மொழி, பிரதேச வேறுபாடுகளுக்கு அப்பால் நாங்கள் இலங்கையர்கள் என்ற அந்த மையப்புள்ளியில் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். எங்களுக்கு பல வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைகின்ற ஏராளமான விடயங்கள் இருக்கின்றன. அதில் நாங்கள் இணைய வேண்டும். அந்த இணைவதற்கான வேலை திட்டங்கள் நாங்கள் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் நாம் இலங்கையர் என்ற அந்த இலக்கை நாங்கள் வரையறுத்திருக்கின்றோம். நான் மேற்கூறிய இந்த மூன்று இலக்குகளையும் நாங்கள் சரிவர செய்வதற்கு எங்களுக்கு ஒரு பிரதான கருவியாக, பிரதான எங்களுக்கான ஒரு பிரதான ஒரு பங்காளிகளாக இருப்பது இந்த அரசியல். இந்த அரசியல் கலாச்சாரம் ஒரு சிறந்த ஒரு அரசியல் கலாச்சாரம் இந்த நாட்டில் வர வேண்டும். இந்த அரசியல் கலாச்சாரம் இருந்தால் நான் மேல் சொன்ன மூன்று விடயங்களும் எங்களுக்கு சிறந்த ஒரு அரசியல் கலாச்சாரம் இருக்கின்ற பொழுது மூன்று விடயங்களையும் எங்களுக்கு அழகான முறையிலே செய்யலாம் என்று நாங்கள் ஆழமாக நம்புவதால் நாங்கள் இந்த சிறந்த ஒரு அரசியல் கலாச்சாரம் உருவாக்கப்பட வேண்டும் என்ற ஒரு இலக்கை நாங்கள் கொண்டிருக்கின்றோம். இந்த நான்கையும் இன்னும் வலுப்படுத்துகின்ற, இன்னும் இலகுவாக கொண்டு செல்கின்ற ஒரு விடயம் தான் மீடியா. நாங்களும் இந்த இடத்திலே கலந்துரையாடி கொண்டிருக்கின்றோம். இந்த மீடியா என்ற இந்த ஊடகம் என்பது, இந்த ஊடக கலாச்சாரம் நாட்டிலே ஒரு சீரழிந்த ஒரு கலாச்சாரமாக இருக்கிறது. விரும்பிய வெறுத்தோ அதை இந்த ஊடகத்துக்கு முன்னால் சொல்லப்பட வேண்டியிருக்கிறது. அபிவிருத்தி திட்டங்களை பேசுகின்ற ஊடகங்கள் கற்பழிப்புகளையும் கொலைகளையும் தலைப்புச் செய்திகளாக பேசுகின்ற ஊடகங்களாக இருக்கின்ற நிலையில் இந்த ஊடக கலாச்சாரம் மாற்றப்பட வேண்டும். நாட்டினுடைய அமைதி ஒழுங்கு அமைதி காக்கப்பட வேண்டும் என்றால் இந்த ஊடகம் அதற்கான பங்களிப்பு செய்ய வேண்டும். எனவே இந்த ஐந்து இலக்குகளையும் மையப்படுத்தி மனித நலன், இயற்கை வள பாதுகாப்பு, நாம் இலங்கையர், நல்லாட்சி, விழுமிய ஊடகம் என்ற இந்த ஐந்து இலக்குகளை மையப்படுத்தி தான் ரம்ய லங்கா அந்த நாட்டிலே பணிபுரிந்து வருகின்றது.
மிக முக்கியமாக குறிப்பிட்டீர்கள், பரந்த இலக்குகளினுடைய கூர்முனையான ஒரு பார்வை இந்த நிறுவனத்திடம் இருக்கிறது என்பதை நீங்கள் குறிப்பிடுகின்ற போது பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மனிதனுக்காக மனிதன் வாழ வேண்டிய தேவை இருக்கிறதாகவே மனித நலனில் அக்கறை கொண்ட செயற்பாடுகளை உங்களது ரம்ய லங்கா வகைப்படுத்தியிருப்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. அதேபோல் வளங்கள் என்பது இருக்கின்ற வளங்களை போதிய அளவு வள வீணடிப்பின்றி பயன்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு இலக்கை நீங்கள் வைத்திருக்கின்றீர்கள். ஆகவே இந்த வளம் மனிதனிடம் சென்றடை அடைகின்ற போது அது ஒரு முன்னேற்றகரமான ஒரு விடயமாக மாறும். இதற்கும் அப்பால் இலங்கை நாட்டுக்கு மிக பொருத்தமான ஒரு தலைப்பை நீங்கள் குறிப்பிட்டிருக்கிறீர்கள், நாம் இலங்கையர் என்பதாக. ஆக இந்த இந்த இலக்குகளை உருவாக்கியதன் ஊடாக ரம்ய லங்கா நான் நினைக்கிறேன் கடந்த தசாப்த காலமாக இயங்கி வருகின்ற ஒரு நிறுவனம் என்ற வகையிலே இந்த நிறுவனம் தன்னுடைய இயக்கப்பாடுகளை கொண்டு செல்வதற்கான சில கடப்பாடுகளை அல்லது சில விதிமுறைகளை வைத்திருக்கும். அப்படி நீங்கள் இதை நீங்கள் சொல்ல முனைகிறீர்கள்.
கட்டாயம் அந்த விடயத்தை இந்த தருணத்தில் நான் சொல்வது பொருத்தம் என்று நினைக்கின்றேன். உண்மையாக ரம்ய லங்கா என்ற நிறுவனம் பல வழிமுறைகளை அல்லது வழிகாட்டல் தத்துவங்களை கொண்டு இயங்குகின்ற ஒரு அமைப்பு. அந்த வகையிலேயே ரம்ய லங்கா என்ற நிறுவனம் அரசு சாரா ஒரு நிறுவனம், அதே போது லாப நோக்கமற்ற ஒரு நிறுவனம். நாங்கள் இன்னும் இன்னும் இன்னொரு ச விடயத்தை நாங்கள் இந்த இடத்துல ஹைலைட் பண்ணுவது நான் பொருத்தம் என்று நினைக்கின்றேன். அதே போல் நாங்கள் அரசியல் கட்சி சார், அதாவது அதாவது சொல்வோம் என்றால் அதை பொலிட்டிக்கலில் இன்வால்வ் ஆகிற ஒரு அமைப்பு அல்ல. ஆனால் ஏற்கனவே நான் உங்களுக்கு கூறியது எங்களுடைய இலக்குகள், நாங்கள் வந்து அதாவது பார்ட்டி பாலிடிக்ஸ், அதை கட்சி அரசியலில் ஈடுபடுகின்ற ஒரு அமைப்பு அல்ல. ஆனால் நல்ல ஒரு அரசியல் கலாச்சாரம் வர வேண்டும் என்று இயங்குகின்ற, அதற்காக பணிபுரிகின்ற ஒரு அமைப்பு. அதே போன்று எங்களோட எல்லா நடவடிக்கைகளையும் எல்லா விடயங்களும் இந்த நாட்டின் சட்டத்திட்டத்துக்குட்பட்ட வகையில் தான் நாங்கள் எங்களோட வேலைகளை செய்கிறோம். இந்த தத்துவங்களை அடிப்படையாக கொண்டு தான் ரம்ய லங்கா என்ற நிறுவனம் இந்த நாட்டிலே பணிபு பணிபுரிந்து வருகின்றது. இதில் ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்த வேண்டும். நாங்கள் ஒரு இப்படி சொல்லுகின்ற பொழுது சாதாரணமான ஒரு கேள்வி வரும், இது ஒரு என்ஜிஓவா என்றார். ஆனால் என்ஜிஓ என்று வரையறுக்கப்பட்டிருக்கின்ற அந்த வரை விளக்கணத்திற்கும் ரம்ய லங்காவுக்கும் பாரிய வேறுபாடுகள் இருக்கின்றன. நாங்கள் ஒரு சமூக சேவை அமைப்பு. எங்களுடைய பிரதான வேலை திட்டம் என்னென்றால், அதிகமான தேவையுடையவர்கள் ஒரு பகுதியில் இருக்கிறார்கள், இன்னும் அந்த தேவையை நிவர்த்தி செய்யக்கூடியவர்கள் இன்னொரு பகுதியில் இருக்கிறார்கள். தேவையை நிவர்த்தி செய்பவர்களுக்கு எவ்வாறு யாருக்கு இது போய் சேர வேண்டும் என்று தெரியாது, தேவையுடையவர்களுக்கு இந்த தேவையை எவ்வாறு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற விடயங்கள் தெரியாமல் நியாயமான ஒரு கெப் ஒன்று இது. எனவே நான் அந்த கெப்பை ஃபில் பண்ணுற ஒரு ஃபெசிலிட்டேட்டராக நாங்கள் பணிபுரிந்து கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு விடயத்தை இந்த இடத்துல நான் ஞாபகப்படுத்த வேண்டும்.
அரசு சார்பற்ற நிறுவனமாக இருந்தாலும் நான் நினைக்கிறேன் தன்னார்வ தொண்டர்களுடைய பங்கோடு இயங்குகின்ற ஒரு நிறுவனமாக நீங்கள் இருக்கின்றீர்கள். சாதாரணமாக நேர்கள் கூட கேட்கலாம், அரசு சார்பற்ற நிறுவனம் ஒரு என்ஜிஓ இயங்குகின்ற போது வெளிநாட்டிலிருந்து நிதிகள் எல்லாம் வந்து குவிகிறதா என்று கேட்கலாம். நான் அறிந்த வரையிலே இந்த ரம்ய லங்கா வந்து தன்னார்வ தொண்டர்களை இணைத்து கொண்டு அதேபோல் உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவி வழங்கக்கூடியவர்களிடமிருந்து உதவியை பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு இணைப்பாளராக செயற்படுகின்ற ஒரு முறைமையை நீங்கள் குறிப்பிட்டீர்கள். இந்த நாட்டிலே மிக அவசியமான ஒரு செயற்பாட்டுக்கான ஒரு வடிவத்தை ரம்ய லங்கா கொண்டு செல்கிறீர்கள். இப்போது நாங்கள் வர வேண்டிய முக்கியமான விடயம் என்னவென்றால், கடந்த காலங்களிலே இருந்து நீங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு ஒரு சமூக சேவை அமைப்பு என்ற வகையிலே நீங்கள் எவ்வகையான செயற்பாடுகளை இதுவரைக்கும் நீங்கள் செய்திருக்கிறீர்கள், அந்த அதனுடைய விளைவுகள் அல்லது பயன்கள் எவ்வாறெல்லாம் இருந்திருக்கிறது?
நன்றி. அந்த கேள்விக்கு நான் வருவதற்கு முன்னர் ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்தலாம் என்று நான் நினைக்கின்றேன். அதை ஞாபகப்படுத்தி அந்த கேள்விக்குள் நுழைந்தால்தான் மிகவும் எங்களுடைய பார்வையாளர்களுக்கு தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுக்கலாம் என்று நான் நம்புகின்றேன். அதாவது இப்படி இப்பொழுது ஒரு கேள்வி ஒன்று எழலாம். நாட்டிலே பல நிறுவனங்கள் இருக்கின்றன, ஊர்களிலே பல்வேறு அமைப்புகள் இருக்கின்றன, பல்வேறு சொசைட்டிஸில் இருக்கின்றன. இவ்வளவு நிறுவனங்கள், இவ்வளவு அமைப்புகள், இவ்வளவு சொசைட்டிஸில் இருக்கும் மத்தியில் ரம்ய லங்கா ஏன் என்ற ஒரு கேள்வி சாதாரணமாக வாய்ப்பு இருக்கிறது. அது என்னவென்றால், பொதுவாக நாங்கள் நாட்டினுடைய எல்லா நிறுவனங்களையும் என்றதை விட அதிகமான நிறுவனங்களை நாங்கள் அவதானிக்கின்ற பொழுது இவர்களுடைய வேலை திட்டங்கள் எப்படி இருக்கின்றது என்றால், ஏதாவது ஒரு அனர்த்தங்கள் ஏற்படுகின்ற பொழுது அல்லது ஏதாவது ஒரு தேவை ஏற்படுகின்ற பொழுது அந்த இமீடியட் சொல்யூஷன் கொடுக்கின்ற ஒரு வேலை திட்டங்களை தான் அதிகமான நிறுவனங்கள் செய்து வருகிறார்கள். உதாரணமாக ட்ரை ரேஷன் பேக்ஸ் கொடுக்கிறது, பாடசாலைகளில் கதிரைகள் வழங்குவது, அல்லது ஏதோ ஒரு வகையான சின்ன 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 வேலைகளை செய்வது என்பது சம்பந்தமாக விடயங்கள் தான் அதிகமான நிறுவனங்கள் பணிபுரிகின்றன. ஆனால் ரம்யலங்கா எவ்வாறு தனித்துவப்படுகின்றது என்றால், ரம்யலங்கா வந்து அந்த குறிப்பிட்ட பிரதேசத்திற்கு தேவையான அல்லது தேவைப்படுகின்ற சொல்யூஷன் பேஸ்ட் ப்ரொஜெக்ட்ஸ் என்று சொல்லுவோம், அதை தான் ரம்யலங்கா ஆரம்பமாக எடுத்து செய்கிறது. அதே போன்று இந்த தேசிய ரீதியாக டார்கெட் இருக்குது, நேஷனல் டார்கெட்ஸ் எல்லாம் அச்சீவ் பண்ணுறதுக்கு இந்த நாட்டு மக்களையும் ஒரு பங்காளியாக மாற்றுறதுக்கு ரம்யலங்கா பணிபுரிகின்ற வேலை திட்டங்கள். உதாரணமாக சொல்வதென்றால் நாங்கள் பிளட் டொனேஷன் எடுத்துக்கொள்ளலாம். இந்த நாட்டிலே ஏறத்தாழ நாலு லட்சம் பிளட் பாயிண்ட் எனுவலி தேவைப்படுது. வருஷ வருடாந்தம் நாலு லட்சம் பிளட் பாயிண்ட் தேவைப்படுது. இப்போ ரம்யலங்கா பார்க்குறது நேஷனல் டார்கெட் வந்து நாலு லட்சம் என்றால் எங்களுடைய ஆரம்ப கட்டமாக நாங்கள் யோசிக்கின்றோம், அதிலே ஒரு அல்லது ஒரு ஒரு வீதம் நாங்கள் இந்த மக்களின் ஊடாக நாங்கள் சேகரித்து கொடுப்போம், அதாவது ஒரு நாலாயிரம் பிளட் பாயிண்ட்ஸ் எல்லாம் நாங்கள் கொடுக்கலாம் என்ற ஒரு திட்டங்களை வருது. இப்படி தேசிய ரீதியாக போடப்பட்ட திட்டங்கள், தேசிய ரீதியாக போடப்பட்ட இலக்குகளுக்கு நாங்களும் பங்காளிகளாக இருக்கணும். அதாவது நாங்களும் என்று சொல்ல வாரேன் என்றால் நாட்டு மக்களும் பங்காளிகளாக இருக்க வேண்டும் என்பதற்காக ரம்யலங்கா தனது திட்டத்தை இறங்குகிறது, வேலை திட்டங்களை முன்னெடுத்து செல்கின்றது. அந்த வகையில் ரம்யலங்கா செய்து வருகின்ற அல்லது செய்த வேலை திட்டங்கள் என்று ஒரு சில வேலை திட்டங்களை எனக்கு இந்த இடத்துல ஞாபகப்படுத்தலாம். இதில் ஒன்று உதலு சவிய என்ற ஒரு வேலை திட்டம். இது குறிப்பாக கடந்த காலங்களில் இந்த நாட்டிலே ஏற்பட்டுகின்ற பொருளாதார பிரச்சனைகள், இந்த கொரோனா பிரச்சனை, இந்த கார் இந்த இந்த காலங்களில் மக்கள் அன்றாடம் தமது உணவுகளை உட்கொள்வதற்கும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த ஒரு காலப்பகுதி. இந்த காலப்பகுதியிலே ரம்யலங்கா உடைய நிறுவ நிறுவனம் ரம்யலங்கா தீர்மானித்தது, இந்த நா ஊரில் உள்ள சாதாரண வீட்டை விட்டு வெளியேற வெளியேற முடியாத ஒரு சந்தர்ப்பத்தில் இருக்கின்ற பொழுதும் ரம்யலங்கா தீர்மானித்தது, நாங்கள் வீட்டுத் தோட்டத்தை ஊக்குவித்து இந்த வீட்டுத் தோட்டத்தின் ஊடாக தமது அடிப்படை உணவுகளை அவர்கள் உற்பத்தி செய்து உணவை உட்கொள்வதற்காக வேண்டி ஏற்பாடுகளை செய்து கொடுப்பதற்காக ரம்யலங்கா பணிபுரிந்தது. இது இன்னொரு விசேட அம்சம் இங்கு சொல்ல வேண்டும் என்றால், ரம்யலங்கா எப்பொழுதும் தனது வேலைகளை தனியாக செய்வதில்லை. அதிகமான வேலைகளை ரம்யலங்கா ஏனையவரோடு கூட்டு சேர்ந்து செய்கின்றது. இந்த அடிப்படையில் இந்த வேலை திட்டங்களை நாங்கள் பிரதான பங்காளிகளாக தேசிய சமாதான பேரவை எங்களுக்கு, அதாவது national peace council, doctor Jehan Perera அவருடைய அமைப்பு எங்களுக்கு பெரும் பங்காற்றியது. அவர்களூடாகவும் நாங்கள் இந்த வேலைகளை செய்தோம். இதிலே ஐயாயிரம் புதிய வீட்டுத் தோட்ட பயனாளர்களை நாங்கள் உருவாக்கினோம். இது எங்களுக்கு நாங்கள் அடைந்த ஒரு அடைவு. அதுவும் இந்த குறிப்பிட்ட இந்த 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 சந்தர்ப்பத்திலே நாங்கள் இந்த வேலை திட்டத்தை செய்து ஐயாயிரம் புதிய ஏறவே வேலை வீட்டுத் தோட்டங்கள் செய்பவர்கள் அல்ல, புதிய வீட்டுத் தோட்டங்களை செய்பவர்களை நாங்கள் உருவாக்கியது. இது எங்களுக்கு ஒரு மன நிம்மதியை தந்த ஒரு வேலை திட்டம்.
உண்மையிலே நீங்கள் மிக முக்கியமான ஒரு பணியை செய்திருக்கிறீர்கள். கோவிட் காலம், பொதுவாக உலகளாவிய ரீதியிலும் இலங்கையை பொறுத்தவரையிலும் மிகப்பெரிய பெரிய ஒரு அமுக்கத்தை தந்த ஒரு காலமாக காணப்படுகின்றது. உணவை பெற்றுக்கொள்வதற்கும் தேடுவதற்கும் பசியாறுவதற்கும் வழி இல்லாத வீட்டு கதவை விட்டு தாண்டி போகாத தனித்திருக்க வேண்டிய சூழல் இருந்த ஒரு காலப்பகுதியிலே வீட்டுத் தோட்ட திட்டத்தின் ஊடாக புதிய பயனாளிகள் உருவாகி இருக்கிறார்கள் என்பதும், அவர்கள் அதனூடாக பயன்பெற்றதும் அல்லாமல் அவர்கள் தொடர்ந்தேர்ச்சியாக அதனை பயன்படுத்துகின்ற போது ஒரு தொழில் சார்ந்த தங்களுடைய சுயதேவை பூர்த்திக்கான வழியை தேடுபவர்களாக இருக்கிறார்கள் என்ற வகையிலே உங்களது பணி மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. வேறு என்ன வகையான பணிகளை சொல்லலாம்?
நன்றி. அதே போன்று நாங்கள் இன்னொன்று கப்ருக்க சவிய என்ற ஒரு வேலைத்திட்டத்தை செய்தோம். இதிலும் குறிப்பாக சொல்வதென்றால் இது தென்னை மர நடுகை வேலை திட்டம். தென்னை மர நடுகை வேலை திட்டத்திலும் நாங்கள் குறிப்பாக இதில் நாங்கள் டார்கெட் பண்ணோம் என்னென்றால் வீட்டுத் தோட்டத்தை மையப்படுத்தி ஒரு தென்னை வேலை திட்டமாக தான் இந்த வேலை திட்டத்தை நாங்கள் செய்தோம். சாதாரணமாக ஒரு ஐந்து நபர்களுள்ள ஒரு குடும்பத்திற்கு சாதாரணமாக மாதத்திற்கு ஒரு ஏழு ஏழாயிரம் தொடக்கம் பத்தாயிரம் ரூபாய் செலவான தேங்காய்கள் தேவைப்படுகிறது. தேங்காயை நாங்கள் மினிமம் லெவல், இப்போ உள்ள விலையை போடலை, நாங்கள் மினிமம் லெவலில் போட்டாலும் ஏழாயிரம் அல்லது பத்தாயிரம் செலவாக தேங்காய் தேவைப்படுது. அந்த தேங்காய் உற்பத்தி செய்கிறதுக்கு குறைந்தது மூன்று மரங்கள் ஒரு வீட்டுக்கு இருந்தால் தாராளமாக இந்த பத்தாயிரம் என்ற அந்த பெருமதியான அந்த பணத்தை அவர்களுக்கு மிச்சம் பிடிக்கலாம். இந்த அடிப்படையிலே நாங்கள் என்ன செய்தோம் என்றால் இந்த வீட்டுத் தோட்டம் செய்தவர்களுக்கும் ஏனைய பயனாளர்களுக்கும் தென்னை மரங்களை நாங்கள் வீடுகளுக்கு கொடுத்து நட வைத்து இதனூடாக அவர்கள் பயனடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த வேலை திட்டத்தை நாங்கள் செய்தோம். இதில் சுமார் பத்தாயிரம் பயனாளர்களை நாங்கள் உருவாக்கினோம். இதன் தொடராக இந்த வருகின்ற வருடம் ஒரு லட்சம் தென்னை மரங்களை நடுகின்ற வேலை திட்டத்தை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம்.
இது மிக முக்கியமான ஒரு இலக்கு. வேறு பல நிறுவனங்கள் வேறு வகையாக தங்களை காட்சிப்படுத்தி கொண்டு செயற்பாடுகளை இலக்குகளாக சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஒரு சூழலில் வெறுமனே சொல்லிக் கொண்டிருப்பதற்கு அப்பால் செயல் வடிவத்தை தருகின்ற ஒரு முயற்சியை ரம்யலங்கா கொண்டிருக்கிறது என்பதும், தாமாக முன்வந்து இத்தகைய இத்தகைய தென்னை வளர்த்தல் என்று சொல்வது இன்று நாட்டிலே இருக்கின்ற தேங்காயினுடைய விலையினுடைய அந்த அபார வளர்ச்சியை பார்க்கின்ற போது நாங்கள் ஒரு தென்னையை வளர்த்து அதன் மூலம் பயன்பெறுதல் என்பது மிக முக்கியமான விஷயமாக இருக்கின்றது. சாதாரண விடயமாக இருந்தாலும் இதனை கூட்டிணைந்து செய்வதற்கான ஒரு சூழலை உருவாக்கி கொடுப்பதும் அதற்கான மனோபாவத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்துதல் என்பதும் மிக முக்கியமான ஒரு விஷயம். நான் ஏற்கனவே ரம்யலங்கா அதை மிகச் சரியாக இனங்கண்டு செய்து வருகின்றது என்ற வகையிலே வேறு வகையான வேலை திட்டங்களை நீங்கள் முன்னெடுத்திருக்கிறீர்கள்.
நான் விழாவாரியாக செல்வதை நான் நினைக்கிறேன். நேரத்தை கருதி நான் தவிர்த்து கொண்டு சுருக்கமாக எனது விடயத்தை நான் சொல்லுகின்றேன். அடுத்தது நாங்கள் இந்த இயற்கை வளங்கள் என்ற அந்த இலக்குகளை இலக்குகளிலே செய்த வேலை திட்டங்களை தான் இதுவரைக்கும் உங்களுக்கு சொல்லிக் கொண்டு வந்தது. அதே போன்று இது பல பழங்கள் கிராமம் என்ற ஒரு கிராம கன்செப்ட் ஒன்று நாங்கள் டெவலப் பண்ணோம். அந்த கன்செப்டை டெவலப் பண்ணி குறிப்பிட்ட ஒரு பிரதேச செயலகத்தில் பிரதே கிராம சேவகர் பிரிவு எடுத்து அந்த பிரிவில் நாங்கள் குறிப்பிட்ட ஒரு பல வகையை நாங்கள் நாட் நடுற ஒரு வேலை திட்டம் ஆரம்பித்து இப்பொழுது இரண்டு கிராமங்கள் நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். தொடர்ந்து இது வந்து ஆனமடுவு என்ற பிரதேசத்திலே நாங்கள் உருவாக்கினோம்.
எந்த எந்த பிரதேசத்தில், எந்த மாகாணம்?
புத்தளம் என்ற நாங்கள் டொம்மன்ஜிசி என்ற அந்த மாங்காய் வர வகைகளை தான் நாங்கள் அது அது வந்து ட்ரை ரோஷ் ட்ரை ரேஷ் இந்த ட்ரை ஏரியாக்களில் தான் நாங்கள் அதை செய்யலாம் என்ற எங்களுக்குரிய டெக்னிக்கல் ஆலோசனை என்பதால் நாங்கள் புத்தளம் பகுதிகளை நாங்கள் இது பண்ணினோம். அடுத்தடுத்த பகுதிகளை நாங்கள் திட்டமிட்டு அந்த விஷயங்களை செய்து கொண்டு வருகிறோம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்றால், நாங்கள் எல்லா வேலை திட்டங்களையும் நாங்கள் மனிதர்களை அல்லது மனித மனி மனிதர்களை மையப்படுத்தி மனிதன் மனிதன் வந்து சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் அமைதியாகவும் வாழ்கின்ற அந்த சூழலை உருவாக்குவதற்கு எதெல்லாம் தடையாக இருக்கிறதோ அந்த தடைகளை நீக்குகின்றது என்ற அடிப்படையில் தான் அந்த வேலை திட்டங்களை நாங்கள் செய்து கொண்டு வருகின்றோம்.
உண்மையிலே உங்கள் நீங்கள் இலக்குகள் பற்றி சொல்கின்ற போது மனித நலனை பற்றி சொன்னீர்கள். இந்த மனிதன் நலனடைவதற்கு நீங்கள் சுற்றாடலை பற்றி சொன்னீர்கள், மனி வளங்களை பற்றி சொன்னீர்கள். இந்த வளத்தினுடைய சரியான பகிர்ந்தளிப்பான பயன்பாட்டை சொல்கிறீர்கள். இவை இரண்டும் சாத்தியமாகிற போது ஒரு தேசிய கலாசாரம், இனங்களுக்கு இடையிலான புரிந்துணர்வு, மக்களுக்கு இடையிலான ஒரு புரிந்துணர்வு ஏற்படுவதற்கான வழி ஏற்படுகிறது. ஆகவே இனம் எந்த இனத்தை சேர்ந்த மக்கள் என்று பார்க்காமல் சகல மக்கள் மக்களை உள்ளடக்கிய வகையில் உங்களது வேலை திட்டம் இருக்கிறது. ஆகவே இலக்குகளை நோக்கிய சரியான திட்டமிட்ட ஒரு பயணத்தை நீங்கள் உருவாக்கி இருக்கிறீர்கள் என்ற வகையிலே ரம்யலங்கா மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. நீங்கள் தன்னார்வ தொண்டர்களை அடிப்படையாக கொண்டு தான் இந்த வேலை திட்டங்களை கொண்டு செல்கிறீர்கள். அவ்வகையான தன்னார்வ தொண்டர்கள் ரம்யலங்காவோடு வந்து சேர்தல் என்பதும் இந்த செயற்பாட்டை வலுவூட்டுதல் என்பதும் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. ஆகவே தன்னார்வ தொண்டர்களுக்கு அல்லது ரம்யலங்காவினுடைய செயற்பாடுகளை விரிவாக்கம் செய்வதற்கு நீங்கள் இந்த நிகழ்ச்சியினூடாக விடுக்கின்ற அழைப்பு என்ன?
நான் ஒரு என்னுடைய வேலை திட்டங்களிலே சொல்லப்படாத ஒரு சில விஷயங்களை நான் ஒரு வரிசைப்படி சில விஷயங்களை சொல்லிவிட்டு அந்த விடயத்திற்கு வருகின்றேன்.
கட்டாயம்
நான் ஒன்று அடங்க அடுத்த வேலை திட்டங்களாக முதியோர் மேம்பாட்டு திட்டம் என்பதை செய்கின்றோம். போதையற்ற நாடு என்பது சம்பந்தமான அதாவது ட்ரக் ப்ரிவென்ஷன் டிஓடி ஒர்க் ஷாப்ஸ்கள் செஞ்சு கொண்டு வரோம். ஜனநாயக உரிமைகள் மற்றும் நீதி மற்றும் சுதந்திரமான தேர்தல்களை கண்காணிப்பதற்கான தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளை நாங்கள் ஈடுபடுகின்றோம். தகவல் அறியும் சட்டம் சம்பந்தமான விழிப்புணர்வு நிகழ்வுகளை நாடளாவிய ரீதியில் செய்கின்றோம். தேசிய மொழி மேம்பாட்டிற்கான வேலை திட்டங்களை நாங்கள் நாடளாவிய ரீதியிலே செய்து வருகின்றோம். அதேபோன்று சுதந்திர தின நிகழ்வுகளை நாங்கள் செய்து வருகின்றோம். அன்றாட அன்றன்று தேவையான நாட்டுக்கு தேவையான அல்ல நாட்டுடைய ஹெல்த் சிஸ்டத்தில் தேவையான விஷயங்களையும் செய்து கொண்டு வருகின்றோம். இவ்வாறான வேலைகளை நாங்கள் செய்கின்ற பொழுது எங்களுக்கு நீங்கள் சொன்னது போன்று தன்னார்வ தொண்டர்கள் எங்களுக்கு அதிகம் அதிகம் தேவைப்படுகின்றார்கள். உண்மையிலே இது நான் ரம்யலங்கா என்பது நூறு வீதம் தன்னார்வ தொண்டர்களை கொண்டே செயற்படுகின்ற ஒரு அமைப்பாகத்தான் இருக்கிறது. எனவே இன மத மொழி பிரதேச வேறுபாடுகளுக்கு அப்பால எங்களோட இந்த எல்லா வேலை திட்டங்களையும் அனைவருக்கும் இணைய நாங்கள் சந்தர்ப்பம் வழங்கி தான் இருக்கின்றோம். அனைவரும் இணைந்து இணைந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே யாரெல்லாம் இந்த வேலை திட்டங்களிலே இணையலாம் என்று ஆசைப்படுகிறீர்களோ, யாரெல்லாம் இந்த வேலை திட்டங்களில் உங்களுடைய பங்களிப்பை செய்ய வேண்டும், ஒரு சிறிதளவு உங்களுடைய உங்களுடைய மாதத்தில் ஒரு மணித்தியாலத்தை தான் செலவழிக்கலாம் என்று நீங்கள் நினைத்தாலும் எங்களோடு நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த வேலை திட்டங்களில் நீங்கள் பங்காளிகளாக இருக்கலாம். அதற்கான வாயில்கள் திறந்தே இருக்கிறது. இந்த நாட்டினுடைய முன்னேற்றம், இந்த நாட்டினுடைய மக்களுடைய முன்னேற்றம் சம்பந்தமாக நாங்கள் அனைவரும் கரிசனையோடு இருக்க வேண்டும். அவர்களுக்காக வேண்டி பணிபுரிகின்ற அந்த பணி மகத்தானது. அது எங்களுடைய நிலையான பணியாகவும் இருக்கும். எனவே உங்கள் அனைவரையும் நாங்கள் எங்களுடைய இந்த வேலை திட்டங்களில் பங்காளிகளாக இருக்குமாறு அன்பாக வேண்டிக் கொள்கிறோம்.
உண்மையில் ரம்ய லங்கா என்கின்ற இந்த சொல் அழகான சொல் என்பதற்கு அப்பால் மனிதர்கள் அழகாக வாழ்வதற்கு, சமூகம் அழகாக இருப்பதற்கு ரம்மியமான ஒரு சூழல் அவசியம் என்பதை கருத்திலே கொண்டு வடிவமைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு வேலை திட்டம். சொல்லிக் கொண்டிருப்பதற்கு அப்பால் செயலிலே காட்டுகின்ற ஒரு வேலை திட்டமாக இந்த வேலை திட்டம் இருக்கிறது. ரம்யலங்கா எதிர்காலத்தில் மிகச்சிறந்த வேலை திட்டங்களை கொண்ட ஒரு அமைப்பாக, தன்னார்வலர்களின் ஒன்று கூடல் களமாக அது அமைய வேண்டும் என்று நாங்கள் வாழ்த்துவதோடு, அந்த ரம்யலங்காவினுடைய சிரேஷ்ட ஒருங்கிணைப்பு அதிகாரியாக இருக்கின்ற அஷேக் மாலிக் ஜலாலுதீன் அவர்களே, நீங்கள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பல்வேறுபட்ட கருத்துக்களை சிறப்பாக கூறியமைக்காக உங்களுக்கு எமது நிகழ்ச்சியின் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எங்களை இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்தமைக்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நல்லது நேயர்களே, மற்றும் ஒரு புரைவெளியில் நாம் சந்திப்போம். புரைவெளியின் பிரகாசத்தில் பேசுவோம்.